கருப்பு சுண்டலில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. அதை நைட்டு நம்ம ஊற வச்சு மார்னிங் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் தனியாக எடுத்து சாப்பிட்டாவே உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால் எங்கள் பாபாவுக்கு நான் வந்து இந்த கருப்பு சுண்டலை வேக வச்சு கொடுப்பேன். பட் ப்ளைனாக கொடுத்தா அவங்க வந்து இல்லைம்மா ஏதோ கொஞ்சம் ஸ்பைஸியாக கொடுத்தா நல்லாயிருக்கும், ப்ளைனாக என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நான் இன்றைக்கி எப்படி ட்ரை பண்ணேன்னா, கன்னிகா பரமேஸ்வரி கோவிலில் வந்து ஒரு நாள் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. உண்மையுமே அது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி, நம்ம இன்றைக்கி அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதை நான் சாப்பிட்டு பார்த்ததில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இதை வந்து ட்ரை பண்ணேன். உண்மையுமே டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு சூப்பராக வந்துருச்சு. அந்த சுண்டல் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் மாடி தோட்டத்தில் போய் நான் புதினாவும் கொத்தமல்லியும் ஃப்ரெஷ்ஷாகவே பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் நைட்டே கருப்பு சுண்டலை ஊற வச்சுட்டு மார்னிங் அதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பறிச்சுட்டு வந்த கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு காரத்திற்கேற்ப ஒரு மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு சில் தேங்காய், அதுக்கப்புறம் லைட்டாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து ரெண்டு கருவேப்பிலை இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அதை நான் மிஸ் பண்ணிட்டேன், மறந்துட்டேன். அது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஆரோக்கியமானது. இதெல்லாம் நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு நம்ம வேக வச்ச சுண்டலில் வந்து இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மேலே ஒரு தாளிப்பு சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதுக்கு வந்து எண்ணெய் சூடு பண்ணி கடுகு உளுந்து தாளித்து இது மேலே அப்படியே கொட்டிடுங்க. கொட்டிட்டு லாஸ்ட்டில் ஒரு டச்சப்பாக ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டிங்கன்னா அந்த கொத்தமல்லி, புதினா, லெமன் இது மூணுமே சேர்ந்து ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதை அப்படியே கலக்கி விட்டுட்டு அப்படியே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உண்மையுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் ட்ரை பண்ணேன், நல்லா வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.